Hi everyone, welcome back our channel. இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஆரி ஒர்க்குங்க. ஒர்க்கு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. சரி உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ எடுத்தேன். லாஸ்ட் மினிட்ல டெலிவரி கொடுக்குற சமயத்தில் ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா 1500க்குள்ளே இருக்க ஒர்க்கு தாங்க. இது வந்து கஸ்டமர் பார்த்திங்கன்னா ரெட் வித்து ப்ளூ கலர் காம்பினேஷனில். இந்த வீடியோக்கு பார்த்தீங்க அப்படின்னா க்ரீன் மாதிரி தெரியுது, ஆனால் ப்ளவுஸ் வந்து ப்ளூ தான். இந்த மாதிரி ஒர்க் கேட்டு ஒர்க் வந்து நீங்கள் பார்த்து போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணோம் அப்படின்னா நெக்குக்கு ஃபுல்லாக இந்த மாதிரி ஒர்க் கொடுத்துட்டு இந்த சேரீயில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிசைன் வந்துருந்துச்சு. இதை அப்படியே எடுத்து எம்போஸ் பண்ணி இந்த ஒர்க்கை அப்படியே ஹைலைட்டாக கொடுத்தாச்சு. கஸ்டமர் இந்த ஒர்க்கை பார்த்ததுக்கப்புறம் ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னாங்க. எனக்குமே இந்த ஒர்க் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஃபைனலாக பண்ணதுக்கப்புறம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ப்ரைடல் ஒர்க்கு லாஸ்ட் மினிட்ல ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க, இந்த ஒர்க் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி. சேம் அவங்க வந்து நம்ம ஆல்ரெடி போட்டிருந்த ஒர்க்கை நம்ம பேஜில் பார்த்துட்டு இந்த ஒர்க்கு கேட்டிருந்தாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா birds, beads, Lakshmi coin, zardozi, stones, chain stone, இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இதில் எல்லாமே ஒரே ப்ளவுஸில் கவர் ஆகிருந்துச்சு. இந்த மாதிரி ஒர்க் கேட்டிருந்தாங்க, அதனால் இந்த மாதிரி ஒர்க் படுத்திருந்தோம். இது என்னென்ன ஹைலைட்டாக இருக்குது அப்படின்னா சாரீ பார்த்திங்கன்னா ரெட்டு, ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா க்ரீனில் எடுத்து கொடுத்துட்டாங்க கஸ்டமரே. அதில் நடுவில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கல்யாண பொண்ணு பையன் இருக்கிற மாதிரி பல்லாக்கு டிசைன் போட்டிருந்தோம். அவங்க அது எனக்கு அது வேணாம், சேரீயில் வந்து பீகாக் தான் இருக்குது, அன்னப்பச்சி எனக்கு அந்த மாதிரி போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த டிசைனை பண்ணி கொடுத்தாச்சு. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எம்ப்ராய்டிங் டிசைனு. இது நம்ம ஒர்க் போட்டு 1 வீக் ஆகுது, இன்னும் நான் ஸ்டிச் பண்ணலை, இனிமேல் தான் பண்ணணும். பண்ணதுக்கப்புறம் இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன். இந்த ஒர்க்கும் பார்த்திங்கன்னா நெக் ஃபுல்லாக கவர் ஆகிருந்துச்சு. இந்த ஒர்க்கும் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம நேற்று போட்ட ஒர்க் எல்லாமே நான் வீடியோ எடுக்க முடியல, வெறும் பிக்சராக மட்டும்தான் எடுத்திருந்தேன். இதுக்கு ஸ்லீவுக்கு கிடையாது, பார்டர் பெருசாக இருக்கனால. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம 2 டேஸாக போட்ட ஒர்க் எல்லாமே நான் ஃபோட்டோஸ் மட்டும் தான் எடுத்தேன். ஒரு சில இது மட்டும் ஃபோட்டோ எடுத்தேன். இதுவும் ஆரி ஒர்க்கு தான், ரெட் வித் கலர் காம்பினேஷனில். இது எல்லாமே நார்மல் ரேட்டில் 300ல் ஒர்க்கில் கேட்டிருந்தாங்க, அதனால் இந்த மாதிரி ஒர்க் போட்டு கொடுத்துருக்கு. இது ஜஸ்ட் என்னால் ஃபோட்டோ மட்டும் தான் எடுக்க முடிஞ்சுது, வீடியோ எடுக்க முடியல. இதையும் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இது ஆரி ஒர்க்கு தான், மிரர் ஒர்க்கு. ஹேண்டுக்கு இந்த மாதிரி போட்டு கொடுத்துருந்தோம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரோஸ் போட்ட மாதிரி ஸ்டிச்சஸ் ப்ளவுஸு. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒர்க்கு போயிட்டு இருந்தது, கஸ்டமர் வந்துட்டாங்க. அவங்களுக்கு டெலிவரி கொடுக்குற சமயத்தில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்காட்டி ஒரு வீடியோ எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக sandal with pink colour blouse. இதுவும் பார்த்திங்கன்னா டிசைன்ஸ் நம்மளவே செலெக்ஷன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி ஒர்க் போட்டு நெக் ஃபுல்லாகவே பார்த்திங்க அப்படின்னா ஸ்டோன் ஒட்டி இருக்குது. இந்த ஒர்க் எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
உங்களுக்கு இந்த ஒர்க் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நம்ம வீடியோ எல்லாமே இதே மாதிரியே கொடுப்போம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இதுவும் ஒரு ப்ரைடல் ஒர்க்கு தான். ஒர்க் பார்த்திங்கன்னா அவங்களே செலெக்ஷன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி ஒர்க்கு நான் பிடிஎஃபாக சென்ட் பண்ணியிருந்தேன். அவங்க அதில் பிடிச்சிருந்தா செலெக்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இந்த ஒர்க்கெலாம் போட்டு கொடுத்துருக்கோம். ஒர்க் எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you so much. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.